ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட fazil raffy. இன்றைக்கி நான் வந்து cherrapunji மேகாலயாவில் இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கார்டன் ஆஃப் கேவ்ஸ் போக போகிறோம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம்.
கார்டன் ஆஃப் கேவ்ஸில் பார்த்தீங்கன்னா நமக்கு நேச்சராக ஃபார்ம் ஆன நிறைய குகை, அப்புறம் நிறைய ஊற்று, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் எல்லாம் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ட்ரெக் பண்ண வேண்டாம், எல்லா ஸ்பாட்டுமே வந்து பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே ரீச் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா cherrapunji டவுன்லேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணால் இங்கே வந்துடலாம். நம்ம இங்கே வரக்கு பைக் ரெண்ட் எடுத்துகிட்டு வரலாம், இல்லாட்டி ஏதாவது டாக்ஸி பிடிச்சி கூட இங்கே வந்துக்கலாம். வர ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தான் இருக்குது. அதேமாதிரி வர வழியிலே வியூவும் சூப்பராக இருக்குங்க. நமக்கு இங்கேயே பார்க்கிங் இருக்குது. அதே மாதிரி என்ட்ரி டிக்கெட் பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு நூறுரூவா, அப்புறம் பன்னெண்டு வயசு கீழே இருக்க குழந்தைகளுக்கெல்லாம் ஐம்பது ரூபா, அப்புறம் கேமரா எதாவது இருந்தால் நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. இதுதாங்க என்ட்ரி பாயிண்ட்டு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு பதினோரு ஸ்பாட் இருக்குது. ஒரு ஆஃப் டே இருந்துச்சுன்னா நம்ம இது ஃபுல்லாக கவர் பண்ணி பார்த்துடலாங்க. நம்ம உள்ளே என்ட்ரானதுமே பார்த்தீங்கன்னா ஒரு குகை மாதிரி தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. அந்த குகை வழியாக நடந்து போனால் அங்கே ஒரு வைடாக ஒரு இடம் இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மேலே ஒரு ஹோல், அதுலேருந்து லைட்டாக ஃபால்ஸ் மாதிரி தண்ணி வந்துட்டு இருந்துச்சுங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அடுத்தடுத்த ஸ்பாட் பார்த்தீங்கன்னா நமக்கு நடக்கிற டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. ஸோ குழந்தைங்க பெரியவங்க யார் வேணால் இங்கே வரலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எல்லா இடத்தையும் பார்க்குறக்கு. இப்போ இங்கே இருக்கிறதுலே நம்ம போக போகிற இந்த குகை தாங்க கொஞ்சம் பெரிய குகை, ரொம்ப நீளமாக இருக்கும். இப்போ நாங்கள் உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலாக இருந்துச்சுங்க. நம்மளால் நிமிர்ந்து கூட நிற்க முடியாது, குனிஞ்சே போகிற மாதிரி இருந்துச்சு. நிறைய இடத்துல ஊற்று மாதிரி தண்ணி சொட்டிகிட்டே இருந்துச்சுங்க. உள்ளே ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. இந்த எக்ஸ்பீரியன்ஸே சூப்பராக இருந்துச்சுங்க இந்த கேவுக்குள்ளே போயிட்டு அந்த எண்டு வர போகிறது.
நம்ம இந்த குகை விட்டு வெளியே வரும்போது ஒரு படி ஏறுற மாதிரி இருக்கும். அது பார்க்குறக்கு அப்படியே இந்த மொபைலில் ஒரு கேம் விளையாடுவோம்ல, டெம்பிள் ரன்னுன்னு, அந்த டெம்பிள் ரன் கேமில் வர ஸ்பாட்டு மாதிரியே இருக்குங்க. சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா மேலே நிறைய மரம் இருக்குங்க. அந்த மரத்தோட வேறு கிளையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாறை வழியாக கீழே வர வந்திருக்கு. அது கூடயே பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஃபால்ஸ் தண்ணியும் வருது. நம்ம அங்கே பக்கத்தில் போய் நின்று பார்த்தோம்னா மேலேருந்து சன்லைட் அடிக்குது, அது கூட அந்த தண்ணியும் வருது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சுங்க. அங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் இருந்துச்சு. அந்த ஃபால்ஸோட தண்ணியெல்லாம் ஒரு ஓடை மாதிரி போயிட்டு இருந்துச்சு. நம்ம கீழே இறங்கி அந்த ஓடையில் போய் பார்த்தா அந்த தண்ணி வந்து அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்க. அந்த தண்ணிக்குள்ளே இருக்க பாறை வேரெல்லாம் அப்படி தெரியுது. அதுவும் இல்லாமல் அது தண்ணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மேலே இருக்க செடியோட ரிஃப்ளெக்ஷன்லாம் தெரியுதுங்க. அப்படியே ஒரு கண்ணாடி மாதிரி இருந்துச்சுங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சு. இந்த கார்டன் ஆஃப் கேவ்ஸில் பார்த்தீங்கன்னா இதுதாங்க ரொம்ப பெரிய ஃபால்ஸ். ரொம்ப ஹைட்டாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே பக்கத்தில் போய் நின்று அது மேலே பார்த்தா இன்னும் சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த ஃபால்ஸில் தான் நாங்கள் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். சரியான ஸ்பாட்டுங்க இது. அப்புறம் இங்கே ஒரு பாறை இருந்துச்சுங்க. அந்த பாறையில் லைட்டாக ஒரு குழி மாதிரி ஆயிருந்துச்சு. இது பார்க்குறக்கு எப்படி இருக்குன்னா ஒரு தாயோட கருவறையில் இருக்க குழந்த மாதிரியே இருந்துச்சு. நான் அவங்கக்கிட்ட கேட்டப்போ இது வந்து நேச்சராகவே ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. பார்க்க அப்படியே ஒரு குழந்தை ஷேப்லேயே இருந்துச்சுங்க. நம்ம ஒவ்வொரு ஸ்பாட் போகும்போது அங்கே பார்த்தீங்கன்னா மேகாலயா ட்ரெஸ் போட்டு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டு அந்த பிளேஸ் பற்றி அதோட ஹிஸ்ட்ரி பற்றி கேட்டால் அவங்க ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த ஸ்பாட் பார்த்தீங்கன்னா இந்த பேம்பு பிரிட்ஜு. இந்த பேம்பு பிரிட்ஜ் பார்த்தீங்கன்னா நடக்கும்போது ஒரு மாதிரி சவுண்ட் வருது அந்த மூங்கிலோடது, நல்லா இருக்குது. அதே மாதிரி அவ்வளோ ஷேக்கெல்லாம் இல்லைங்க. நம்ம ரெண்டு பேர் அட் அ டைம் நடந்தாலும் நடக்க முடியுது. சுற்றிலும் ரெண்டு சைடு மரம் இருந்துச்சு, பார்க்க நல்லா இருந்துச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாறைக்குள்ளேருந்து ஊற்று மாதிரி தண்ணி வந்துட்டு இருக்குங்க. இது குடிக்கிற தண்ணியாம்மா. இங்கே இருக்கிற மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா இது ரொம்ப புனிதமான தண்ணி, இது குடித்தா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னு நம்புகிறாங்க. அப்புறம் இந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மூங்கில்லே ஒரு டம்ளர் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அது பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இந்த தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சுங்க. இதுதாங்க இங்கே கடைசி ஸ்பாட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாறை வந்து ஹார்ட் ஷேப்பில் அதுவே இயற்கையாக உருவாயிருக்கு. நீங்கள் ஃபேமிலியாக cherrapunji மேகாலயா வந்தீங்கன்னா கண்டிப்பாக கார்டன் ஆஃப் கேவ்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே வந்து அதிகமாக ட்ரக் பண்ண தேவையில்லை, ஏன்னா எல்லா ஸ்பாட்டுமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், பக்கம் பக்கமாக தான் இருக்குது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. பாய்.